அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக இந்த நிறைய பேர் கேட்டிருக்கிறீர்கள், ரொமேனியாவில் அக்கமெண்டேஷன் பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி. இப்போ அது பற்றின ஒரு விளக்கம் தான் இது. என்னன்னு சொல்லி பார்த்தா, அக்கமெண்டேஷன் அதாவது ரொமேனியாவில் நீங்கள் ஒரு ஒர்க் பெர்மிட்டோட வர்றீங்கன்னு சொன்னால் அநேகமாக வந்து உங்களுக்கு அக்கமெண்டேஷன் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதில் உள்ள நன்மை திண்மைகள், அதாவது குறை நிறைகள் பற்றின ஒரு விடயத்தை தான் நான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், ரொமேனியா அக்கமெண்டேஷன் வந்து எப்படி இருக்குமென்னு சொன்னால், நீங்கள் சாதாரணமாக எங்களோட வீடுகள் மாதிரி ஒரு ரூமில் ஒரு ஆளுண்ட, இப்போ யூரோப் கண்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் அநேகமாக யூரோப் கண்ட்ரின்ட்டு இல்லாமல் சாதாரணமாக நீங்கள் வேலைக்கு போகிற எந்த நாடாக இருந்தாலும் அநேகமாக அக்கமெண்டேஷன் எப்படி இருக்குமென்னு சொன்னால், நீங்கள் போகிற கண்ட்ரியில், அதாவது கண்ட்ரியில் ஒரு ரூமுன்ற நடைமுறை இருக்காது. அதாவது ஒரு ரூமில் ஒரு ஆளுன்ற நடைமுறை இருக்காது. அநேகமாக சாதாரணமாக ஒரு ரூமில் நாலு பேர் அல்லது ஐந்து பேர் தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ரொமேனியா பொறுத்த வரைக்கும் அக்கமெண்டேஷன் என்று சொல்லி பார்க்க அக்கமெண்டேஷனோட இங்கே வந்து உங்களுடைய கம்பெனி என்னன்னு சொன்னால், அந்த அக்கமெண்டேஷனில் வாட்டர் ஃப்ரீ, அதோட உணவு உணவுகள் மேற்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பங்களை வந்து ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எங்களோட ரூமை பொறுத்த, அதாவது அக்கமெண்டேஷனை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ரூ ரூம் காசு ஃப்ரீ, அதை விட தண்ணி தண்ணி செலவுக்கான காசு வந்து ஃப்ரீயாக இருக்குது. அதை விட இங்கே சமையல் மூலம், அதாவது சமையல் சமைப்பதற்கான நிபந்தனைகள் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் வந்து இது எல்லா இடத்துலையும் இந்த மூன்று மூ மூன்று நாலு விடயங்களும் சரியாக இருக்குமென்று சொல்லி பார்த்தா கண்டிப்பாக இல்லை. சில இடங்களில் வந்து தண்ணிக்கான தேவை ஏற்படும் பட்சத்தில் வந்து தண்ணியை வந்து நாங்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது காசு காசு கொடுத்து நாங்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் இருக்கிற கம்பெனியில் எப்படி என்று சொன்னால், எங்கள் நாங்கள் வந்து தண்ணி வேண்ட தேவையில்லை. அதாவது எங்களுடைய கம்பெனியை எங்களை பே எங்களுக்கு பே பண்ணுறாங்க. இப்போ எல்லா கம்பெனிலேயும் அப்படி இருக்குமென்று என்று சொல்லி கண்டிப்பாக இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த விடயங்களை நான் தெளிவாக கூற வேண்டும். நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க அக்கமெண்டேஷன் எப்படி இருக்குமென்று சொல்லி நிறைய பேர் கேட்டதுக்கு தான் சொல்கிறேன். ரூம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதான் ஏன்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஒர்க் பெர்மிட் ஒன்றோட வேற வெறியல் ஒர்க் பெர்மிட் ஒன்றோட வேறேக்க உங்களுக்கு கட்டாயம் ரூம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதை விட இப்போ அக்கமெண்டேஷனில் ஃபுட் மணி ஃபுட் மணி என்ற விடயம் வந்து வந்து ரெண்டு முறையில் இருக்கும். ஒன்று, உங்களுடைய சம்பளத்தோட எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு காசு ஏறுவான். அதை விட இந்த அக்கமெண்டேஷனில் உள்ள ஆட்கள், அதாவது இதுக்கு பொறுப்பான ஒரு பொறு பொறுப்பதிகாரிகள் உங்களுக்கு உணவு உணவை வேண்டி தருவாங்க, காசு தர மாட்டாங்க. சரியா? வடைய வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. இந்த ஃபுட் மணியை பொறுத்த வரைக்கும் இரண்டு விடயம் இருக்கிறது. திருப்பியும் சொல்கிறேன், ஒன்று காசாக உங்களுக்கு தருவாங்க, இன்னொன்று அவங்க வந்து உணவு சமைப்பதற்கான பொருட்களை வேண்டி தருவாங்க. ஆகையால் அந்த நடைமுறை இருக்குது. தயவுசெய்து இதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. என்னென்னா நீங்கள் வர்ற நீங்கள் இந்த விடயங்களை விளங்கி கொண்டு வாங்க. அதை விட இந்த ஒரு ரூமில் ஒரு ஆளுன்ற நடைமுறை எந்த நாட்டிலையும் இல்லை. அதாவது வேலைக்கு நீங்கள் ஒரு நாடு தாண்டி நாடு போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு ரூமில் ஒரு ஆளுன்ற நடைமுறை இல்லை. நீங்கள் பர்சனலாக ரூம் எடுத்து நிற்பீங்களன்னு சொன்னால் ஒரு ரூமுக்கு ஒரு ஆளுன்ற நடைமுறை இருக்கும். ஆனால் வந்து இது பர்சனலானது இல்லை. இரண்டா கம்பெனி சம்மந்தப்பட்ட விடயம் தானே. ஆகையால் ஒரு மூன்று நாலு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இந்த ரொமேனியாவுக்கு வர்ற ஆட்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் அதிகமான இலங்கையில் இருந்தும் சரி இந்தியாவில் இருந்தும் சரி அதிகமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு வர்றீர்கள். அது ஆரம்ப காலங்களில் வந்து அந்த நடைமுறை இருந்தது. ஆனால் இப்போ ஒரு புதுசாக நீங்கள் ஒன்று வர்றீங்கன்னு சொன்னால் ஒரு கிழமை அல்லது ரெண்டு கிழமை கேட்ட மாதிரிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு சாமானை கொண்டு வாங்க. என்னென்னு சொன்னால் இங்கே இப்போ எல்லாமே இருக்குது. அதாவது ஸ்ரீலங்கன் மார்க்கெட் இருக்குது, இந்தியன் மார்க்கெட் இருக்குது, நேபாளி மார்க்கெட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆகையால் அந்த உணவுப் பொருட்களை கொண்டு வரேக்க நிறைய பேர் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் அள்ளி கட்டி கொண்டு வாரீங்க. இங்கே வந்து சக்கு பிடிக்கும். சக்கு பிடிக்கக்கூடிய மாதிரிக்கு தான் அள்ளி பிடி அதாவது அள்ளி கட்டி கொண்டு வாரியல். தயவுசெய்து அப்படி கொண்டு வராதீங்க. ஏன்னு சொன்னால் இங்கே எல்லாமே தற்சமயம் இருக்கின்றது. நீங்கள் ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு ஏற்ற மாதிரிக்கு தயவு செய்து அப்படி கொண்டு வாங்க. ஏன் இந்த ஒரு கிழமை ரெண்டு கிழமை என்ற விடயத்தை நான் குறிப்பிடேன்னு சொன்னால் நீங்கள் வந்த புதுசில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். ஏனெண்டா போக்குவரத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். அதாவது உங்களுக்கு இங்கே வந்து புதுசாக ஆட்கள் பழக்கம் இரு அதாவது இல்லாமல் இருக்கும். அதை விட இடங்கள் தெரியாமல் இருக்கும். அந்த நாட்களை போக்காட்டுறதுக்காண்டி ஒரு கிழமை ரெண்டு கிழமை கேட்ட சாமானை கொண்டு வாங்க. தயவு செய்து இந்த அள்ளி கொண்டு மட்டும் பெறாதீங்க. இந்த அக்கமெண்டேஷனுகளில் அந்த அள்ளி கொண்டு மட்டும் பெறாதீங்கன்னு சொன்னால் இங்கே எல்லாமே தாராளமான முறையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது எல்லா நாடுகள்லையும் இப்போ அந்த வசதிகள் வந்து விட்டது. அதாவது மத்திய கிழக்கு நாடாக இருந்தாலும் சரி, யூரோப் கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, எல்லா நாடுகள்லையும் வந்து அந்த நடைமுறைகள் எல்லா மார்க்கெட்டும் வந்து எல்லா நாடுகள்லையும் இருக்கின்றது. ஆகையால் அக்கமெண்டேஷனுக்கு வரைக்க தயவு செய்து அள்ளி கட்டி கொண்டு வராதீங்க. ஏனெண்டா இங்கே எல்லா பொருட்களும் இருக்கின்றது. ஓகே உறவுகளே, ஒரு அக்கமெண்டேஷன் பற்றி உங்களுக்கு நான் தெளிவான ஒரு விளக்கம் தந்திருக்கிறேன்னு சொல்லி நினைக்கிறேன். தயவுசெய்து திருப்பியும் சொல்கிறேன், இந்த அக்கமெண்டேஷன் வந்து அதாவது ஒரு ஆள் தங்குவதற்கான இடமா இருக்கும் என்று நினைச்சு தயவு செய்து உங்களுடைய வீடு மாதிரி நினைச்சு வந்துடாதீங்க. அதாவது வீட்டில் ரூமில் இருக்கிற ஒரு ஆள் மாதிரி நினைச்சு வந்துடாதீங்க. மூன்று நாலு பேர் ஒரு ரூமில் தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில இடங்களை பொறுத்த வரைக்கும் அது அதிக அதிக கூடின இட ஆட்கள் தங்குற இடமாகவும் இருக்கும். அதாவது ஒரு ரூமில் அந்த ரூமின் வசதியை பொறுத்து தான் இருக்குது. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம்.